வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மயிலாடுதுறை மாவட்டம் வடகால் கிராமத்தில் இருந்து எடமணல் கிராமம் வரை சுமார் 4 கிலோமீட்டருக்கு 9 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடக்கிறது. இதற்காக சாலை ஓரத்தில் உள்ள பொறை வாய்க்காலில் தடுப்பு சுவர் கட்டும் பணிகள் நடக்கிறது. வாய்க்காலை ஆக்கிரமித்து தடுப்பு சுவர் கட்டுவதால் பாசனத்திற்கு தண்ணீர் வருவதில் சிக்கல் ஏற்படும். மழைக்காலங்களில் தண்ணீர் வடியாது என விவசாயிகள் குற்றம் சுமத்தினர். உடனடியாக தடுப்புச் சுவரை அகற்றி வாய்க்காலுக்கு பாதிப்பு ஏற்படாமல் சாலை ஓரத்தில் கட்ட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் போக்குவரத்து வளர்ச்சிக் கழக அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கவர்னர் CP Radhakrishnan கலந்து கொண்டார். புதுச்சேரியில் இருந்து கூடுதலாக அரசு பஸ்கள் மற்றும் சென்னைக்கு பஸ்கள் இயக்க வேண்டும். மேலும் ஹைதராபாத், பெங்களூரு, ஆந்திரா மாநிலங்களுக்கு அதிக பஸ்களை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளை கவர்னர் கேட்டுக் கொண்டார். விஜயவாடாவில் சர்வதேச அளவில் நடைபெற்ற ஆசிய சிலம்பாட்ட போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை திருச்சி மாணவ மாணவிகள் வென்றனர். இதையடுத்து மாணவ மாணவிகள் தங்களின் பயிற்சியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பதக்கங்கள், சான்றுகளை அவர்களிடம் அளித்து வணங்கி மரியாதை செலுத்தினர்.
நிலைப்படி சேமா ஆரம்பி. ஸ்டார்ட். பொறுமை பொறுமை. மேஞ்சிட்டு இதெல்லாம் வரப்போகுது. சவுண்டு கேட்டு சேமா ஸ்டார்ட். அப்படியே அங்கிட்டு நிலை.
திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது. பழமையான இக்கோவிலில் பண்டைய காலத்தில் தெப்பத் திருவிழா சிறப்பாக நடத்தப்பட்டது. அந்நியர் படையெடுப்பு காரணமாக தெப்பத் திருவிழா தடைப்பட்டது. கடந்த 1970ஆம் ஆண்டு தெப்பத் திருவிழா நடத்தப்பட்டது. அதன் பிறகு நடக்கவில்லை. இந்த ஆண்டு தெப்ப திருவிழாவை நடத்த அறங்காவலர்கள் குழு முடிவு செய்து அதற்கான ஒப்புதலை அறநிலைய இணை ஆணையரிடம் பெற்றனர். அதைத் தொடர்ந்து மலைக்கோட்டை அடிவாரம் கோட்டை குளத்தில் தெப்ப திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 54 ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற தெப்ப திருவிழாவில் அபிராமி அம்மன் தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் கடந்த 17ஆம் தேதி மலர்கள் கண்காட்சி மற்றும் கோடை விழா துவங்கியது. இதன் ஒரு பகுதியாக கொடைக்கானல் ஏரியில் அரசு சார்பாக அலங்கார படகு போட்டிகள் நடத்தப்பட்டன. கோட்டாட்சியர் சிவராமன் துவக்கி வைத்தார். இதில் அதிக படகுகள் பங்கேற்கவில்லை. இப்போட்டியில் உள்ளாட்சித்துறை, தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை, மீன்வளத்துறை ஆகிய 4 துறைகள் மட்டுமே பங்கேற்று சிறிது நேரம் மட்டுமே போட்டிகள் நடைபெற்றது. முதல் பரிசு உள்ளாட்சித்துறைக்கும், இரண்டாவது பரிசு மீன்வளத்துறைக்கும், மூன்றாவது பரிசு சுற்றுலாத்துறைக்கும் கிடைத்தன. முறையான திட்டமிடல் இன்றி பெயரளவிற்கு நிகழ்ச்சி நடைபெற்றதால் சுற்றுலா பயணிகள் அதிருப்தியடைந்தனர்.